Welcome to our aanmeega kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம மாருதியை மனதார வணங்குவோம் என்று மகா பெரியவா அருளியதை தெரிந்து கொள்ளலாம். ஆஞ்சநேய சுவாமியார் சஞ்சலத்துக்கே பேர் போன கபி இனத்தில் பிறந்த அவர் சதா காலமும் சஞ்சரித்து கொண்டே இருக்கும் வாயுவுக்கு புத்திரர், வாயுகுமாரர், வாதாத்மஜர் என்றும் சொல்வார்கள். வாத என்றாலும் வாயுதானே, ஆத்மஜன் என்றால் புத்திரன், வாத ஆத்மஜன் என்றால் வாயு புத்திரன். வாதாத்மஜம் வானர யூத முக்கியம் ஸ்ரீராமதூதம் சிரசா நமாமி. யூதம் என்றால் கூட்டம், சேனை. வானரப்படையில் முக்கியஸ்தர் இவரே ஆனபடியால் வானர யூத முக்கியர். இது ஸ்லோகத்தின் பின்பாதி. முன்பாதி என்ன? அதில் என்ன சொல்லி இருக்கிறது? வாயு வேகம், மனோவேகம் என்று இரண்டு உள்ளது. அந்த இரண்டு வேகமும் படைத்தவர் இவர் என்று சொல்லி இருக்கிறது. ஆனால் மனஸ், இந்திரியங்கள் ஆகியவற்றின் சலனத்தில் அல்ல, சரீரத்தாலே செய்கிற காரியத்தில்தான் வாயுவேக மனோவேகக்காரராக இருக்கிறவர். மனோ ஜபம் மாருத துல்லிய வேகம் ஜிதேந்திரியம் புத்திமதாம் வரிஷ்டம். மனோ ஜபம் மனசை போன்ற வேகம் கொண்டவர். ஜபம் என்றால் வேகம், மாருத துல்லிய வேகம், காற்றுக்கு சமமான வேகமுடையவர். மாருதம் என்றாலும் காற்றுதான். மந்த மாருதம் என்கிறோம் அல்லவா? மாருதத்தின் புத்திரர் என்பதால் தான் அவருக்கு மாருதி என்று பெயர். வீரமாருதி, கம்பீர மாருதி என்று பஜனையில் பாடுவார்கள். ஓயாமல் சலிக்கிற மனசைப் போல மனோஜவர், அப்படியே ஓயாமல் சலித்து கொண்டிருக்கிற வாயுவைப் போல மாருத துல்லிய வேகர். அவரே வாயுவின் பிள்ளைதான். வாதாத்மஜர் சஞ்சல சுபாவத்துக்கே பேர் போன கபிக்குல முக்கியஸ்தராக இருப்பவர் வேறே, வானர யூத முக்கியர். இப்படியெல்லாம் இருக்கிறவருடைய ஆச்சரியமான மகிமை என்ன என்று பின்வரும் ஸ்லோகம் சொல்கிறது. இவரையே ஸ்லோகம் ஜிதேந்திரியம் புத்திமதாம் வரிஷ்டம் என்று ஸ்தோத்திரிக்கும்படியாகவும் இருக்கிறார் என்கிறது. ஜிதேந்திரியர் ஜித இந்திரியர், ஜெயிக்கப்பட்ட இந்திரியத்தை உடையவர், புலன்களை வென்றவர்.
மனஸ்தான் அத்தனை இந்திரிய காரியத்துக்கும் மூலம். ஆகையால் அதை ஜெயிப்பவர்தான் ஜிதேந்திரியர். மகா சஞ்சலம் வாய்ந்த மனசை ஜெயித்த ஜிதேந்திரியர். மகா சஞ்சலம் வாய்ந்த மனசை ஜெயித்த ஜிதேந்திரியர் இவர். அதனால்தான் புத்திமான்களுக்கு எல்லாம் உச்சியிலுள்ள புத்திமதாம் வரிஷ்டராகி இருக்கிறார். மனதை நல்லதிலேயே ஸ்டெடியாக நிறுத்தி வைப்பதுதான் புத்தி. ஆகையினாலே ஜிதேந்திரியராக மனோ நிகிரகம் செய்துள்ள ஆஞ்சநேய சுவாமி புத்திமதாம் வரிஷ்டராகி இருக்கிறார். புத்திமான் என்று சொன்னாலே உசத்திதான். அதைவிட உசத்தி புத்திமதாம் வர என்று சொல்லி இருந்தால், அப்படி சொல்லி இருந்தால் புத்திமான்களில் சிறந்தவர் என்று அர்த்தம் கொடுக்கும். அதையும் விட உசத்தி புத்திமதாம் வரிய என்று சொல்லி இருந்தால் சிறப்பு பொருந்தியவர்களிலேயே ஒருத்தரை மற்றவரோடு ஒப்பிட்டு கம்பேரிட்டிவாக அவர் மற்றவரை விட உயர்வு பொருந்தியவராக இருக்கும்போது வரிய என்பார்கள். ஆனால் ஆஞ்சநேயரை இப்படி சொன்னால் கூட போதாது. இதையும் விட உசத்தியாக இதற்கு மேலே உசத்தி இல்லை. இவரோடு கூட கம்பேரிஷனுக்கும் இடமில்லை. இவர்தான் புத்திக்கு சூப்பர்லேட்டிவ். புத்திமான்கள் அத்தனை பேருக்கும் உச்சத்தில் இவரைத்தான் வைக்கணும் என்று ஸ்லோகத்தில் புத்திமதாம் வரிஷ்ட என்று சொல்லி இருக்கிறது. வரிஷ்டதான் சிறப்பின் உச்சஸ்தானம், அதற்கு மேலேயும் இல்லை. அதற்கு அடுத்தபடியாக கம்பேர் பண்ணக்கூட இன்னொன்று இல்லை. ஞானிகளில் கூட இப்படி பிரம்மவித், பிரம்ம வித்வரன், பிரம்ம வித்வரியன், பிரம்ம வித்வரிஷ்டன் என்று உயர்த்தி கொண்டே போவதுண்டு. மாருதி புத்திமதாம் வரிஷ்டர். ஆனால் இந்த இந்திரிய ஜெயம், புத்தி சிறப்பு எல்லாவற்றையும் விட பெரிய அவருடைய பெருமை என்னவென்றால், அவர் ராமதாசனாக இருந்து பகவானுக்கு இவரை போல் பணிபுரிந்தவர் இல்லை என்று அக்ரஸ்தானம் முதலிடம் பெற்றிருக்கிறாரே, அதுதான். புத்திமான்களைப் போலவே பக்திமான்களுக்கும் வரிஷ்டராய் இருக்கிறாரே, அதுதான். தேக சக்தியோடு புத்தி நுட்பத்தையும் ரொம்பவும் காட்டி செய்ய வேண்டிய பணி தூது போவது. அந்த தூது பணியை ரொம்பவும் சிறப்பாக செய்து சாக்ஷாத் சீதாராமர்களுக்கே துக்கத்தை போக்கி பெரிய நம்பிக்கையையும் உற்சாகத்தையும் ஊட்டினாரே, அதற்காகத்தான் முக்கியமாக அவரை தலைவணங்கி பணிய வேண்டும். ஸ்ரீராமதூதம் சிரசா நமாமி என்று பாதத்தில் விழுந்து நமஸ்காரம் பண்ண வேண்டும்.
மனோஜவம் மாருத துல்லிய வேகம் ஜிதேந்திரியம் புத்திமதாம் வரிஷ்டம் வாதாத்மஜம் வானர யூத முக்கியம் ஸ்ரீராமதூதம் சிரசா நமாமி. மகா பெரியவா விளக்கிய மாருதி மகிமையை மனதார உணர்ந்து வணங்கி அவரருள் பெறுவோம். இதுபோல் மகா பெரியவா அருளியதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகா பெரியவா மகிமை, மகா பெரியவா அருள்வாக்கு, ஆன்மீக கதைகள், ஆன்மீக தகவல்கள், ஸ்லோகங்கள், ஆலய உலா எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர, காமதேனு சங்கர காமாட்சி சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகா பெரியவா சரணம்.